Hi friends, welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்துக்கு தேவையான ஒரு குளிர்ச்சியான களி தான் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். Vendhaya kali தான் ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்ம எல்லாருமே வந்து வீட்டில் அம்மா செஞ்சு தருவாங்க, நம்ம சாப்பிட்ருப்போம். பட் நம்ம எதுவும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டோம். ஏன்னா அது கஷ்டமோ நம்மளால் கிண்ட முடியாதோ அப்படின்னு நினச்சிருப்போம். அப்படி எதுவுமே கிடையாது. ஈஸியாக நம்மளே வீட்டில் வந்து செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸ் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலில் வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி வந்து இருக்கும். பெண் குழந்தைகள் இருக்காங்க வீட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த களி வந்து 15 டேஸ் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து நான் அரிசியெல்லாம் ஊற வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து நான் 2 பேருக்கு தான் செய்ய போகிறேன். 2 பேருக்கு இந்த கிளாஸில் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் எடுத்தால் எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி வந்து எடுத்துக்கிறேன். ஒரு கிளாஸ் அரிசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்கேன். நீங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுக்கு பொங்குறதுக்கு என்ன அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதே அரிசியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 ஸ்பூன் வந்து வெந்தயம் வந்து நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வெந்தயம் வந்து கம்மியாக சேர்க்கணுன்னா ஒரு ஸ்பூன் மட்டுமே வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் வெந்தயம் நல்லா சேர்க்கும் போது தான் உங்களுக்கு வந்து நல்ல உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி, களியுமே வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும் வெந்தயம் அதிகம் சேர்க்கும் போது. பட் அதை நம்ம மேனேஜ் பண்ணி சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவுமே நல்லது. எனக்கு வெந்தயத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்குங்கிறதுனால நான் வந்து 1.25 ஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை அதை கூட கம்மியாக சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னா களி வந்து கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும், அதுக்காக தான் வந்து இந்த உளுந்தும் சேர்த்துக்கிறோம். இது ஸ்கிப் பண்ணனாலும் பண்ணிக்கலாம், பட் நல்லா சாஃப்டாக இருக்கும் உளுந்து சேர்க்கும் போது. பட் இவ்வளோ தான் சேர்க்கணும், இதுக்கு மேலே நீங்கள் சேர்க்கக்கூடாது. 1/4 ஸ்பூன் தான் உளுந்து வந்து சேர்க்கணும். இப்போ இந்த மூணையும் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா கழுவிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு 4 to 5 hours கண்டிப்பாக ஊற வச்சிடணும். ஊற வச்சு அரைக்கும் போது தான் வந்து உங்களுக்கு நல்லா அரைச்சி வரும். ஸோ இது வந்து ஒரு 4 to 5 hours ஊற வச்சிடலாம். நான் இதை ஊறினதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கரெக்டாக 4.5 ஹவர்ஸ் வந்து ஊறிடுச்சு. நல்லா வந்து ஊறிருக்கு பாருங்கள். வெந்தயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு பெருசாக வந்திருக்கு பாருங்கள், நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதை வந்து கழுவி மிக்சிலே அரைச்சிக்கலாம். நம்ம கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சிலே போட்டு எடுத்துக்கிறேன். நல்லா வந்து நீங்கள் தண்ணி நல்லாவே ஊற்றி அரைக்கலாம். ஏன்னா நம்ம வந்து களி கிண்டும் போது அதை நல்லா தண்ணியாக கரைச்சி தான் கிண்ட போகிறோம். ஸோ வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஸ்மூத் பேஸ்ட் ஆகுற அளவுக்கு வந்து நம்ம அரைச்சிக்கணும். திப்பி திப்பியாக இருக்கவே கூடாது. வெந்தயம் இருக்கிறதுனால திப்பி திப்பியாக வரும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக வந்து நீங்கள் அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்கணும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா இதில் வந்து தண்ணி கலந்து திருப்பி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுறேன். அப்போ வந்து நல்ல ஒரு ஸ்மூத்தாக வந்து கிடச்சிரும். இந்த அளவுக்கு தண்ணியாக கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இவ்வளோ வந்து லிக்விடாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு களி கிண்டுறதுக்கு வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும்னு நான் தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணியாக வந்து இருக்கணும். இந்த கன்சிஸ்டன்சி தான் கரெக்டானது. இப்போ வந்து நம்ம களி கிண்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். களி கிண்டுறதுக்கு வந்து எப்பயுமே நீங்கள் வந்து அகலமான பாத்திரமாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்ம ஈஸியாக வந்து அதை கிண்ட முடியும். நம்ம அது வந்து கிண்டி கிண்டி எடுக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பெரிய பாத்திரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் கிண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு கொஞ்சம் சூடான உடனே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்யணும். அப்போ வந்து உங்களுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து சேர்த்து கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. அப்போ களி வந்து நல்லா ஒட்டாமல் சேர்ந்து வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுமே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சு கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். அப்படியே தண்ணியாக இருக்கும். அதை ஊற்றிட்டு அப்படியே கையை எடுக்கக்கூடாது. நல்ல ஒரு நீளமான கரண்டியாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஆவி எதுவுமே அடிக்காது. அந்த கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம ஊற்றுனதுலேருந்து களி எடுக்க முடிக்கிறந்தட்டிக்குமே நம்ம வந்து கை விடாமல் கிண்டிட்டு இருக்கணும். கொஞ்சம் வந்து கை வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக விட்டுக்கோங்க. விட்டிங்க அப்படின்னா வந்து அதில் கட்டி ஃபார்ம் ஆகிடும். சின்ன சின்ன கட்டி தான் ஃபார்ம் ஆகும். பட் ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கன்னா பெருசாக கூட ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வந்து களி நல்லா ஒரு சேர வந்துடும். இப்போ இந்த மிக்சி தண்ணியில் அந்த கழுவி அதை மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து திருப்பி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு மொத்தம் இவ்வளோ தான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இப்போ நான் கையே எடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்க போகிறேன். உங்களுக்கு பாருங்கள், நான் காமிச்சிட்டே இருக்கேன் எவ்வளோ கட்டியாகுதுன்னு. நல்லா லிக்விடாக இருக்கிறது கொஞ்சம் வந்து செமியாக அந்த கட்டி வந்து கொஞ்சமாக கட்டியாகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா வந்து கட்டியாகும். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கையை எடுக்காமையே கிண்டுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த vendhaya kali பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவுமே நல்லது. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வலு கொடுக்கும், உடம்புல வந்து ஒரு நல்ல வலு கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்பவுமே நல்லது. உடலுக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி தரும். காலையில் எம்டி ஸ்டொமக்கில் தான் வந்து நீங்கள் இதை சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்பவுமே நல்லது. அப்படி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் டிஃபன் எதுவும் சாப்பிடக்கூடாது. 11, 11:30 காலைல ஒரு 8:30 8க்கெலாம் வந்து இந்த களி சாப்பிட்டுட்டு வேணால் நீங்கள் ஒரு 11, 11:30 போல் டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் களி சாப்பிட்ட உடனே டிஃபன் சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து வயிற்றுப்போக்கு வந்து வந்துடும். ஸோ உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு 11:30 அந்த மாதிரி வந்து நீங்கள் டிஃபன் சாப்பிட்ணும். சப்போஸ் பசிச்சுது அப்படின்னா நீங்கள் டிஃபன் சாப்பிடலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு ஏதாவது லஞ்சு கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி காலைல வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து ரொம்பவுமே இந்த களி வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு திக்காயிடுச்சு பாருங்கள். நல்லா வந்து திக்காகிக்கிட்டே வருது. நம்ம கையை எடுக்காமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம நடுவில் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, இந்த மாவை மட்டுமே தான் கிண்டிகிட்டே இருக்க போகிறோம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே திக்காகி வந்துடுச்சு. நான் கிண்டிகிட்டே தான் இருக்கேன். அப்பப்போ எனக்குமே கை வலிக்க தான் செஞ்சுது. ஸோ நான் ஒரு செகண்ட், ஒரு 2 செகண்ட் இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டேன். விட்டு கிண்டிகிட்டே இருந்தேன். நல்லாவே வந்தது களி. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக வரணும். நல்லா ஒரு சேர வந்து நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சேர களி வந்து வரும். அப்போ வந்து நீங்கள் இது வந்து எப்படி வெந்துருச்சுன்னு செக் பண்ணலாம் அப்படின்னா வந்து நீங்கள் கையை வந்து நல்லா நனைச்சிக்கோங்க. தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் களியை வந்து அப்படி தொட்டு பார்க்கணும். தொட்டு எடுக்கும்போது உங்கள் கையில் வந்து அந்த களி வந்து ஒட்டக்கூடாது, அந்த மாவு வந்து ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் இருந்தது அப்படின்னா வந்து நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். பாருங்கள், நான் அந்த மாதிரி செஞ்சு பார்க்குறேன். நல்லா வந்து கையில் எதுவுமே எனக்கு வந்து ஒட்டலை, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. நம்ம எவ்வளோ தண்ணியாக ஊற்றணும், எவ்வளோ திக்காக வந்துடுச்சு பாருங்கள். களி கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வந்துடுச்சு. ஸோ இதுதான் கரெக்டு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து பிளேட்டுக்கு நம்ம எடுத்துடலாம். நான் வந்து இந்த களியை ஒரு பவுலில் எடுத்து அதை ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ ஒரு பவுலில் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சு நம்ம சைடில் வந்து கொஞ்சம் ஒரு பவுலில் வந்து தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தண்ணி தொட்டு தொட்டு இந்த களியை வந்து நம்ம தொட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சூடு தெரியாது. நல்லா நம்ம ஷேப் பண்ணணும்னா ஷேப் பண்ணிக்கலாம், அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிடலாம். இந்த மாதிரி தண்ணி தொட்டு தொட்டு ஷேப் பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஒரு குழி மாதிரி பறிச்சிடணும். அந்த பறிச்சுட்டு அந்த குழியில் தான் வந்து நம்ம எண்ணெய் கருப்பட்டி போட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நான் அந்த தண்ணி தொட்டு தொட்டு அந்த மாதிரி குழி பறிச்சுட்டு நல்லெண்ணெய் தான் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். நல்லெண்ணெய் அந்த குழியில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நம்ம நாட்டு சக்கரை சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், கருப்பட்டி சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லை மண்டவெல்லம் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை பனஞ்சக்கரை சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட எது அவைலபிளாக இருக்கோ அது சேர்த்துக்கோங்க. சீனி வந்து சேர்த்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட் இருக்காது. கண்டிப்பாக வந்து கருப்பட்டி சேர்த்திங்க அப்படின்னா இதோட காம்பினேஷனே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து கருப்பட்டி தான் பொடிச்சு சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கருப்பட்டி சேர்க்கும் போது உங்களுக்கு அது வந்து ரொம்ப அதோட கருப்பட்டியும் வெந்தயக்களியும் சேரும்போது தான் அதோட முழு சத்துமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் இந்த ரெண்டையுமே இந்த காம்பினேஷனை தான் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த எண்ணெய், கருப்பட்டி, களி எல்லாமே செட் பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் வந்து உங்களுக்கு எண்ணெய் விருப்பப்பட்டவங்க இன்னுமே நல்லா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து எண்ணெயும் கருப்பட்டி நிறைய இருக்கணும், அப்போ தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த அகைன் வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கருப்பட்டி எல்லாமே நல்லா போட்டு இப்போ இதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ரொம்பவுமே ஹெல்த்தியான இந்த வெயில் காலத்துக்கு தேவையான recipe இது. ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இவ்வளோ ஈஸியாக களி கிண்டிட முடியும் அப்படின்னு நினைக்கவே இல்லை. எப்போவுமே ஊருக்கு போனால் தான் அம்மா தான் எனக்கு செஞ்சு தருவாங்க. இந்த டைம் நானே recipe கேட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ டேஸ்ட்டாக வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. சூப்பராக வந்தது. ஸோ நம்ம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம், அவங்களும் ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஹெல்த்தியாக Vendhaya kali ஈஸியாக செஞ்சிடலாம், எல்லாருமே செய்யலாம். Thank you.